வணக்கம். ஈரோடு கிழக்கு தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் யார் தெரியுமா? முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த பெரிய ட்விஸ்ட், பரபரக்கும் அரசியல் களம். இதை பத்தின மூளைவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் ஈரோடு கிழக்கில் congress கட்சி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற திருமகன் ஈவேரா அவர்கள் 2 ஆண்டுகளில் மறைந்தார்.
அதைத் தொடர்ந்து
நடந்த இடைத்தேர்தலில் திருமகன் ஈவேராவின் அப்பா இளங்கோவன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றார்.
இந்த நிலையில்
நிலையில் EVKS Elangovan அவர்களும் சில நாட்களுக்கு முன்பு மறைந்தார். அதையடுத்து அந்த தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது.
இப்படிப்பட்ட
நிலையில் வரும் பிப்ரவரி மாதம் டெல்லி சட்டசபை தேர்தல் நடக்கும் நிலையில் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடத்தப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த நிலையில்தான்
தான் ஈரோடு கிழக்கு தொகுதியில் இந்த முறை திமுக போட்டியிடுமா அல்லது மீண்டும் congress கட்சிக்கே வாய்ப்பு கொடுக்கப்படுமா என்று கடந்த சில நாட்களாகவே பரபரப்பாக பேசப்பட்டு வந்தன.
அதாவது
கூட்டணி விதிப்படி இடைத்தேர்தல் என்றாலே ஏற்கனவே போட்டியிட்ட கட்சிக்கு மீண்டும் வாய்ப்பு தருவது வழக்கம்.
EVKS
Elangovan அவர்களது இளைய மகன் சஞ்சய் சம்பத் அவர்களது பெயர் கடந்த இடைத்தேர்தலின் போது 90% முன்மொழியப்பட்டது. ஆனால் அமைச்சர் முத்துசாமியும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் விருப்பப்பட்டு EVKS Elangovan அவர்களை வேட்பாளராக்கினர்.
இப்படிப்பட்ட நிலையில்
நிலையில் தற்போது EVKS Elangovan அவர்கள் மறைந்துள்ள நிலையில் இளங்கோவன் குடும்பத்திற்கே போட்டியிட வாய்ப்பளிக்க கூடாது என்று congress கட்சிக்குள்ளேயே பொறுமல் எழுந்துள்ளது.
அதாவது
தற்போது EVKS Elangovan அவர்களது இளைய மகன் சஞ்சய் சம்பத்துக்கு சீட் வழங்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது.
அது மட்டுமல்லாது
ஈரோடு மாவட்ட congress கட்சியின் துணைத் தலைவர் ராஜேஷ் ராஜப்பா, தெற்கு மாவட்ட தலைவர் மக்கள்ராஜன், முன்னாள் மாவட்ட தலைவர் EP Ravi, Modakurichi முன்னாள் MLA RM Palaniswami போன்றோரும் இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்பாளர் பட்டியலில் உள்ளனர்.
இது இப்படி இருக்க
திமுக இம்முறை போட்டியிடலாம் என முடிவெடுத்து congress கட்சி தலைமையை சமரசம் செய்வதாக கூறப்படுகிறது.
அதாவது
இம்முறை ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுக சார்பில் வேட்பாளர்களை நிறுத்தலாம் என துணை முதலமைச்சர் udhayanidhi, அமைச்சர் செந்தில் பாலாஜி, முத்துசாமி ஆகியோர் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் வலியுறுத்தி வருவதாக கூறப்படுகிறது.
இதனால்
EVKS Elangovan அவர்களது இளைய மகன் சஞ்சய் சம்பத் அவர்களுக்கு மேல்சபை MP பதவி கொடுத்துவிட்டு ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுகவை களமிறக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டம் தீட்டி வருவதாகவும் கூறப்படுகிறது.
இம்முறை மேலும்
நேற்று முன்தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஈரோடு மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தார். அப்போது பொதுமக்கள் குவிந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்தனர்.
லட்சக்கணக்கான
அத்துடன் பொதுமக்கள் மத்தியிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உரையாடினார்.
அதன்படி
ஈரோடு மாவட்டத்தில் திமுகவிற்கு மிகப்பெரிய வரவேற்பு இருப்பதை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கண்கூடாக பார்த்திருக்கிறார்.
அந்த வகையில்
இம்முறை திமுகவை ஈரோடு கிழக்கு தொகுதியில் களமிறக்கலாமா என்று முதலமைச்சர் mk Stalin அவர்களும் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
அந்த வகையில்
ஈரோடு கிழக்கு தொகுதியில் போட்டியிட திமுக மாவட்ட துணைச் செயலாளர் செந்தில்குமார், முன்னாள் MLA Chandrakumar, நெசவாளர் அணி செயலாளர் சச்சிதானந்தம் ஆகியோர் காய் நகர்த்தி வருவதாக கூறப்படுகிறது.
மாவட்ட அதாவது
ஒருவேளை congress தலைமையை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சமரசம் செய்தால் இம்முறை ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுக சார்பில் சந்திரகுமார் ஆகிய இருவரில் ஒருவரை வேட்பாளராக தேர்வு செய்ய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
செந்தில்குமார் அல்லது
இம்முறை ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுகவை களமிறக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டு வருவதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.